செங்கோட்டையன் மட்டுல்ல, இப்போ டெல்டா தலைவரும். இது வெறும் ட்ரெய்லர் இல்ல, அடுத்து தமிழ்நாட்டின் அரசியல் மேப்பையே மாத்தப் போகும் ஒரு ரகசியம். முழு உண்மையும் அடுத்த 60 செகண்ட்ல. வணக்கம் நண்பர்களே. இப்போ தமிழ்நாட்டு அரசியல் வட்டாரத்துல ஒரே பேச்சு என்னன்னா, தமிழக வெற்றி கழகம். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், அதிமுகல இருந்து நீக்கப்பட்ட மாஜி அமைச்சர் செங்கோட்டையன் சார் விஜயோட TVK-ல இணைய போறாருன்னு. வரும் 26 இல்ல 27ல இது நடக்கும்னு சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? அவர் ஒருத்தர் மட்டும் இல்ல, அவரோட சேர்ந்து இன்னும் சில டாப் லீடர்ஸ், பெரிய பெரிய கட்சிகள்ல அதிருப்தியில இருக்கிற முக்கிய தலைவர்கள் TVK-ல சேர ஆவலா இருக்காங்களாம். ஏன்னா இளைஞர்கள் மத்தியில விஜய்க்கு இருக்கிற சப்போர்ட் அப்படி. இதுல லேட்டஸ்ட் ட்விஸ்ட் என்னன்னா, நம்ம டெல்டா மண்டலத்தை சேர்ந்த ஒரு மூத்த தலைவர், அரசியல் பதவியில இல்ல, அவரும் TVK-ல இணையறதுக்கு கிரீன் சிக்னல் கொடுத்திருக்காருன்னு நட்சத்திர ஹோட்டல் பேச்சுவார்த்தை விவரங்கள் லீக் ஆயிருக்கு. விஜய் கூட இவங்க தீவிரமா பேசிட்டு இருக்காங்க. அங்க அதிகார பகிர்வு, தேர்தல் வியூகம்னு எல்லாமே விவாதிக்கப்பட்டிருக்கு. இது வெறும் அரசியல் கட்சி இல்ல, அனுபவத்துக்கு மரியாதை கிடைக்கும் புதிய களம்னு இந்த தலைவர்கள் உணர்றாங்களாம். அதாவது செங்கோட்டையன் ஒரு பிளான் படி உள்ள போறது மத்த தலைவர்களுக்கும் ஒரு ஓப்பன் இன்விடேஷனா மாறிடுச்சு. இந்த இணைப்பு நடந்தா தமிழ்நாட்டுல இருக்கிற சில கட்சிகளுக்குள்ள பலத்த பிளவுகளை ஏற்படுத்தும்னு அரசியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இது அரசியல் காய் நகர்த்தல் இல்ல, அடுத்த 2026 தேர்தலுக்கான பக்கா ஸ்கெட்ச். TVK ஒரு வலுவான போட்டியாளரா உருவெடுக்குதுன்னா அதுக்கு இந்த மூத்த தலைவர்களோட அனுபவமும் ஒரு காரணம். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் டைம் இருக்கு. ஆனா இந்த அரசியல் வேட்டை இப்போ ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்து எந்த டாப் லீடர் TVKக்கு தாவார்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த தலைவர்களின் இந்த முடிவு சரியா தப்பா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கமெண்ட்டை உடனே சொல்லிட்டு இந்த ட்விஸ்ட உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாம இப்போ அரசியலின் தொடக்கம்.